ஏய்
ஐயனே,
என்னுடைய வயதானது சிறிய பருவத்தில் இருக்கும் பொழுது, ஏய் 7 வயதாக இருக்கும் பொழுது, என்னுடைய பாட்டனாராக விளங்கப்பட்ட ஏய் படைக்கும் தொழிலை செய்யக்கூடியவர் பிரம்மதேவர் இடத்திலே மாந்திரீக சாலைக்கு சென்று பாட்டனாரை எதிர்நோக்கி அரிய பெரிய தவறுகளை செய்து
வயது சிறிய பருவம் என்றால் எத்தனை வயது? 7 வயது இருக்கும் பொழுது விளங்கப்பட்டு தொழில் பிரம்மதேவர் சென்று எதிர்நோக்கி அரிய அரிய பெரிய தவத்தை செய்து வரத்தை பெற்றீர்.
பல வரத்தினை பெற்று அப்படி இருக்க இந்த 7 14 உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் என எப்படி போற்றுகிறார்கள் தெரியுமா?
இருக்க எப்படியெல்லாம் போட்டுகின்றார்கள் விவரமா சொல்லுங்கள். குடுகுடுன்னு ஓடி வாடா குண்டேலுக்கா, இந்த குண்டுக்குள்ள பூந்துக்குடா குண்டேலுக்கா.
குடுகுடுன்னு ஓடி ஓடி குண்டாலக்கா, இந்த குண்டுக்குள்ள ஓடி கொண்டு குண்டாலக்கா.
குடுகுடுன்னு ஓடி வாடா குண்டேலுக்கா, இந்த குண்டுக்குள்ள பூந்துக்குடா சுண்டேலுக்கா.
குடுகுடுன்னு ஓடி ஓடி குண்டாலக்கா, இந்த குண்டுக்குள்ள பூந்து கடி குண்டாலக்கா.
படபடன்னு ஓடி வாடா குண்டேலுக்கா, இந்த பாவாடை உள்ள பூந்துக்குடா சுண்டேலுக்கா.
படபடன்னு ஓடி வாடா குண்டாலக்கா, இந்த பாவாடைக்குள்ள பூந்து கடி குண்டாலக்கா.
படபடன்னு ஓடி வாடா குண்டேலுக்கா, இந்த பாவாடை உள்ள பூந்துக்குடா சுண்டேலுக்கா.
ஏய் இந்த பாவாடைக்குள்ள பூந்து கடி குண்டாலக்கா, குண்டாலக்கா, குண்டாலக்கா.
படபடன்னு ஓடி வாடா குடுகுடுன்னு ஓடி வாடா.
காவல்.
ஐயா
அப்படி அரிய பெரிய தவங்களை செய்து ஏய் ஏமகுல பட்டினத்தை சிறப்பாக ஆட்சி செய்கின்றேன்.
ஐயனே, ஏமகுல பட்டினத்தை ஆமாம் ஐயா.
இருந்தாலும் என்னுடைய பக்க உளவாக இருக்கக்கூடியவர்கள் என்னுடைய மந்திரிமார்கள்
பக்கபலம் பக்கபலம். ஆமாம் ஐயா.
ஹே, ஒருத்தரா ரெண்டு பேரா? 500,000 கோடி.
கோடியா?
ஆமா.
என்ன?
500,000 கோடி மந்திரிமார்கள் புடை சூழ என்னுடைய சபைக்கு எப்படி வருகின்றேன் தெரிவிக்கின்றேன்.
ஆமாம் ஐயா. எப்படிங்க? எப்படி ஒன்றும் ஆகட்டும். பழத்தங்கர மேல வாலாஜா பேட்டை, பாப்பாத்தி தலை மேல பலகாரம் மூட்டை.
பலகாரம் மூட்டை.
பாலத்தங்கர மேல வாலாஜா பேட்டை, பாப்பாத்தி தலை மேல பலகாரம் மூட்டை. செய்யத்தங்கர மேல செய்நூறு பேட்டை, செட்டிச்சி தலை மேல பலகாரம் மூட்டை. செய்யத்தங்கர மேல செய்நூறு பேட்டை, செட்டிச்சி தலை மேல பலகாரம் மூட்டை. பாலத்தங்கர மேல செய்யத்தங்கர மேல
காவல். இருந்தாலும் அரிய பெரியோர்கள் அமைந்திருக்கக்கூடிய சபை தெய்வீக சபைக்கு சபையை போற்றி செய்து
ஆமாம் ஐயா. ஆமா, ஒப்பானது. 4 பேர் உக்காஞ்சிருந்தாலும் சபை தான், 4000 பேர் உக்காஞ்சிருந்தாலும் சபை தான்.
சபையை போற்றி செய்து பின்னாக வேண்டிய காரியத்தை பார்ப்போம்.
பிறகு அகட்ட மையனே, அகட்ட மையனே.
மந்திரிமார்களே, சபையை போற்றி செய்தோம் அல்லவா?
அரசு. ஆமாம்,
ஆமா,
இருந்தாலும் தாங்கள் இருவரும் அரசவையில் சென்று தக்க வேதனை எடுத்துக் கொள்ளுங்கள்.
அப்படியே அரசு.
சமயம் வருகின்ற போது அழைக்கின்றேன், புறப்படுங்கள் பார்க்கலாம்.
மகாராஜா கூப்பிடுற வரைக்கும் காப்பி வேவுதே, அங்க போய் புட்டு துண்ணு போ.
நன்றி நன்றி அரசு.
ஏய், நீ எங்க போற?
என்ன அவங்களுக்கு போக சொன்னில்ல
அடா
பாரா.
காவல், என்னுடைய நாமதேயம்.
ஆ மந்திரிமாரும் காவல் தான், நானும் காவல் தான். அவங்களும் மட்டும் பா சொல்லிட்டு என்ன மட்டும் நிற்க வைக்கிறீங்க.
டேய், மந்திரிமார்கள் என் அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள்.
ஆ ஓ, அவங்க வேற ஆள் கேட்டில்.
நீ எங்க நிக்கிற பையன்? அங்கே நிக்கணும்.
பெண்ணு என்ன பண்ண?
ஏய், என்னுடைய நாமதேயம் தெரிந்து கொண்டாய்.
ஓ ஆமா பையா, குலம் என்ன?
என்னுடைய குலம், நான் பிறந்த வரலாறு, இதை பற்றி தெரியுமா உனக்கு?
ஆ எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு கொள்ளலாம், எனக்கு தெரிஞ்ச குளம்லாம் எனக்கு தெரியும்.
தெரிவிக்கின்றேன். என்ன கோலம் ஐயா?
ராஜகுளம், ரங்கசாமி குளம், சர்வசித்து குளம், தாயார் அம்மா குளம்.
என்னுடைய பிறப்பு
அது அப்படின்னு சொல்ல தமிழில் சொன்னா தானே தெரியும். குளம் குளம்னா எனக்கு என்ன தெரியும் குளம்?
தெரிவிக்கின்றேன், செவி சூழ்ந்து கேட்பாய்.
ஆ ஆகட்டும் ஐயா.
காவல் எப்படி என்றால், ஏய்,
ஐயா எப்படிங்க? ஆ
ஸ்ரீமன் நமோ நாராயண மூர்த்தியின் நாபி கமலத்தின் வழியாக தானே பிரம்மதேவர் பிறந்தார்.
நாராயணமூர்த்தியின் ஆ பிரம்மதேவர்
நாபி கமலம் என்றால்
தொப்புளுங்க, தொப்புள் தொப்புள்.
நாபி கமலத்தின் வழியாக பிரம்மதேவர் பிறந்தார்.
ஆ பிரம்மதேவர் பிரம்மதேவர்.
பிரம்மதேவருக்கு மாமகரிஷி பிறந்தார்.
ஆ மா மகரிஷி.
ஏய், மா மகரிஷிக்கு என்னுடைய தந்தையாக உலகப்பட்ட காசி மகரிஷி பிறந்தார்.
ஆ ஆ ஆ காசி பிசேசி பிறந்தது.
ஏய், காசி
ஆ நீங்கள் தானேங்க சொன்னீங்க காசி பிசேசி.
காசிபர் ரிஷி.
காசிபர் ரிஷியா?
ஆமா,
மெதுவாக சொன்னா தானே நீங்கள் தப்பு தப்புன்னு சொல்கிறீங்களா? என் மண்டியில் ஏறல.
காவல், என்னுடைய தந்தையின் நாமதேயம் காசிப ரிஷி.
ஆ ஆ காசிப ரிஷி.
ஏய், தந்தையின் பெயரோ தெரிந்து கொண்டாய்.
ஆ ஆமாம் ஐயா.
என்னுடைய தாய் இங்க வந்து சொல்லாமா அந்த வார்த்தையெல்லாம்?
சபை தாங்க. அப்படி இல்லைங்க, சின்ன தகராறு தான்.
எதுக்கு?
சின்ன இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேங்க. சின்ன தகராறு இருந்தால் கூட பேச்சுவார்த்தையில் அது முடிவாகாது. தடாய் உங்கள் அம்மா என்னடா நினச்சிக்கின்னு இருக்க நீ என்னை பற்றி?
யாரா ஒரு புடிப்பா
ஒருத்தன்
எட்ட நின்று சொல்றப்பையா?
ஒரு பிடிப்புங்க, ஒரு பிடிப்பு இதுவா.
அப்படி இருக்க என்னுடைய தாயின் பெயர் தெரியுமா உனக்கு?
அதை தான் கேட்குறேன் நானும்.
காவல், திருவிதி என்று சொல்லக்கூடிய யாரு?
ஐயா சொல்லப்பட்டு யாருங்க?
தட்சக பிரம்மா.
தட்சக பிரம்மா.
தட்சக பிரம்மா என்கின்ற பட்டம் யார் யாருக்கு?
பிரம்மதேவ படைக்க.
பிரம்மா என்கின்ற பட்டம் படைக்கும் தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு பிரம்மா என்கின்ற பட்டம்.
ஆ அவர்களுக்கு தான் பட்டம். பட்டம் இரு தட்சக பிரம்மாவுக்கு லட்சம் பிள்ளைங்களா?
அப்படி தட்சக பிரம்மாவிற்கு 1,00,000 பிள்ளைகள். ஆமா, 51 பெண் குழந்தைகள்.
ஆ லட்சம் ஆண் பிள்ளைகள், 51 பெண் பிள்ளை.
ஏய், லட்ச குழந்தைகளும் தவ வலிமையின் காரணமாக மூன்றாம் பதவி அடைந்தார்கள்.
ஆ ஆக மூன்றாம் பகுதி எல்லாம் செத்து போச்சுங்க, மகிமையினால செத்து போச்சுங்க.
தவத்தின் மகிமைடாது. ஆமாம், 51 பெண் குழந்தைகள்,
51 பெண் குழந்தைகளை
51 பெண் குழந்தைகளும் தக்க பருவத்தை அடைந்தார்கள்.
கல்யாண பருவத்துக்கு வந்தார்கள், அடைந்தார்.
திருமண பருவத்தை. ஆமாம், அப்படி இருக்க 51 பெண் குழந்தைகளையும் தட்சக பிரம்மா எப்படி மனம் முடித்து வைத்தார் தெரியுமா?
யார் யாருக்கு எப்படி கொடுத்தார்? எப்படிங்க எப்படிங்க எப்படிங்க?
இது என்ன சமயம்? இது இரவு சமயத்திலே இந்த பூ உலகிற்கு வெளிச்சம் தரக்கூடியவர் யார்?
இது இரவு சமயம். ஏ ஏ சந்திரன். சந்திரன்.
சந்திரன்.
ஆ சந்திரனுக்கு எத்தனைங்க?
சந்திரனுக்கு எத்தனை பெண்களை கொடுத்தார்? 27 பெண்களை சந்திரனுக்கு கொடுத்தார்.
27 பெண்களை சந்திரனுக்கு கொடுத்தார்.
10 பெண்களை தர்ம தேவதைகள் மணந்து கொண்டார்கள்.
10 பெண்களை தர்ம தேவதை.
எத்தனை ஆச்சு?
அத்தின் ஆச்சு, அத்தின் ஆச்சு.
கணக்கு தெரியாத பையன் போல.
ஏங்க 37ங்க.
ஏய், கடைசி மகன், அன்பு மகன்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா ஒரு குடும்பத்துல கடைசியாக பிறக்கிற பிள்ளைக்கு ஆசாபாசம் அதிகமா ஊட்டி வளர்ப்பாங்க.
பிள்ளைகளுக்கு தான் அதிகம் அதிகம். ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
கடைசி மகளாக விளங்கக்கூடிய தாட்சாயணி யார் மணந்து கொண்டது தெரியுமா?
விளங்கப்பட்ட தாட்சாயணி என்கின்ற யாரு யாரு?
கைலாகிரியை வாசம் செய்யக்கூடியவர்.
ஆமா, உமா மகேஸ்வரன்.
அணு தினமும் புலித்தோலையும் சாமலை அணிந்து இந்த உலகிலே மலைமலையாக சுற்றக்கூடியவன் உமா மகேஸ்வரனுக்கே தாட்சாயணியை மணமுடித்து வைத்தார்.
ஆ ஆ ஆ உமா மகேஸ்வரர். ஆ தாட்சாயணி என்கின்ற பார்வதாயை மணமுடித்தார்.
அப்படி இருக்க மீத எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க?
ஆ அட என்னங்க, என்ன இவருக்கு கணக்கு தெரியாது பழுக்குது. நம்மளுக்கு கணக்கு கேட்டுங்கன்னு இவரு கேட்டுங்கிறாரு.
ஏய் காவல், 13 பெண்களையும் யார் மணந்து கொண்டது தெரியுமா?
ஆ ஆமா, 20. யாருங்க?
என்னுடைய தந்தையாக விளங்கப்பட்டு, என்னுடைய தந்தையாக விளங்கப்பட்டு காசி பரிசி மணந்து கொண்டார்.
ஆ ஆ அட பூடு மகாராஜா, அப்படியாங்கண்ணா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கின்னு என் பொண்டாட்டி ஊட்ட ஊட்டு விட்டு வந்து நான் ராவு கண்ணு மூச்சிக்கின்னு கூத்தாடிங்கிறேன்.
ஏண்டா
13 பொண்ணை பேர்த்து கல்யாணம் பண்ணிக்கினீங்கன்னா
அது அவங்களுடைய சாமர்த்தியம் பொறுத்தது.
சரி காரணம்.
இருந்தாலும் 13 பெண்களிலே முதல் மனைவியாக விளங்கக்கூடிய யாரு?
ஆ ஆ விளங்கப்பட்ட யாருங்க?
அதிதியின் வயிற்றிலே யார் யார்கள் பிறந்தார்கள் தெரியுமா?
அதிதீன். யார் யாரு?
33 கோடி தேவர்கள், 49 ரிஷி கூட்டம், கிண்ணர், கிம்புருடர், சித்தியா வித்யாதரர், அஷ்டதிக்கு பாலகர்கள், கருட காந்தவர்கள், இப்படி யாவற்றமான பேர்களும் யார் வயிற்றில்?
தேவர்கள், ரிஷி கூட்டம், கிண்ணர், கிம்புடர், வித்யாதரர், பாலர்கள் பிறந்தார்கள்.
அதிதியின் வயிற்றிலே பிறந்தார்கள்.
அதிதி அதிதி.
ஏய், இரண்டாவது மனைவியாக விளங்கக்கூடிய தனம் வயிற்றிலே என்னதியா?
தனம் என்கின்ற வயத்தில் தனம் பிறந்தது. செல்வங்கள் தனம்.
செல்வங்கள்.
ஆமாம் ஐயா.
மூன்றாவது மனையாக விளங்கக்கூடிய கருவிழிகளை கொண்டு திமியின் வயிற்றிலே இந்த பூ உலகில் நகர்ந்து செல்லக்கூடிய ஊர்வனங்கள்,
கருவிழி திமியின் ஊர்வனம்னா நாக்குப்பூச்சி, நண்டு, தேள், பாம்பு, நத்தை
அஷ்டநாக கூட்டங்கள் திமியின் வயிற்றிலே பிறந்தன.
பிறந்தது பிறந்தது.
ஏய், நான்காவது மணியாக விளங்கக்கூடிய திதி மங்கையின் வயிற்றிலே யார் பிறந்தது தெரியுமா?
வயத்தில் யார் பிறந்தது?
யாரு?
இரண்யன்.
இரண்யன்.
நீங்க அது யாரு?
இரண்யாக்கதன் யார் தெரியுமா? என்னுடைய உடன் பிறப்பு தம்பியாக விளங்கக்கூடிய இரண்யாக்கதன் பிறந்தான்.
ஓ, இரண்யன், இரண்யாட்சன்.
அப்படி இருக்க ஏய், தாயின் கருவறையிலே.